உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவில் ilayathalapathi vijay அவர்களுடைய ஜாதகத்தை தான் நம்ம ஒரு ஆய்வாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ilayathalapathi vijay அவர்கள் நம்ம எல்லோருக்குமே தெரியும், தமிழ் சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டாராக விளங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். நம்ம எல்லோருக்குமே தெரியும். இது நான் ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு சொல்லணும்னு ஒரு அவசியம் இல்லை. அவருடைய நடிப்பு, அவருடைய டான்ஸ் எல்லாமே வந்து அட்டகாசமாக இருக்கும். எல்லாமே வந்து ஒரு பெரிய மெகா ஸ்டார், சூப்பர் ஸ்டாராக அவர் விளங்கி வருகிறார். அவர் அரசியல் எனும் ஒரு விஷயத்தில் காலடி எடுத்து வச்சிருக்காரு. அந்த அரசியல் அவருக்கு எந்த அளவிற்கு கை கொடுக்கும், எந்த அளவிற்கு அவர் வெற்றி பெறுவார் என்றது அந்த ஜாதக ஆய்வில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு ஜாதகமாக தான் இந்த அமைப்பு இருக்கிறது. ராசி கடகராசி, பூஷ நட்சத்திரம், அங்கே செவ்வாய் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். கன்னியா லக்னம் இவருக்கு. லக்னத்திற்கு அதிபதி புதன் பத்தாம் இடத்தில் மிதுனத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். அங்கேயே சூரியனும் சனியும் இருக்காங்க. ஆறாம் இடத்தில் ருணரோக சத்ருஸ்தானத்தில் குருவும் சொந்த சாரம் பெற்றிருக்கிறார். மூன்றாம் இடத்தில் ராகு, ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன், கேது. இதுதான் இவருடைய ஜாதக அமைப்பு. இந்த ஜாதக அமைப்பு பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த குரு பார்க்கும் இடமெல்லாம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இந்த பத்தாம் இடத்தில் இருந்த இருக்கிற மூன்று கிரகங்களை குரு ஐந்தாம் பார்வையாக பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சொந்த சாரம் பெற்ற குரு அங்கே மிக வலிமையாக இருக்கிறாரு. அதே சமயத்தில் இவருக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு மறைந்து வலுவிழந்து மீண்டும் திரும்ப வலுப்பெறுது. அது ஒரு ஒரு விதமான ஒரு அமைப்பில் இவருக்கு, அதாவது இந்த லக்னத்திற்கு அசுப பலன்களை தரக்கூடிய அனைத்து கிரகங்களும் கெட்டு சுபத்தன்மையை கொடுக்கக்கூடிய அனைத்து கிரகங்களும் வலுத்து ஒரு உயர்நிலை ஜாதகம் எப்படி இருக்குமோ அந்த அமைப்பில் இந்த ஜாதகம் அமைஞ்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லணும். அப்போ இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா ஒரு உயர்நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு ஜாதகமாக அமைந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரி, இந்த சூரியன் சந்திரன் இதுதானே நம்மளுடைய அரசியலுக்கான கிரகம், இது நல்லா இருக்குன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவிகிதம் நல்லா இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படின்னா சூரியன் பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்தில் போய் திக்பலம் அடைந்திருக்கிறாரு. இது ஒரு நல்ல அமைப்பு. கூடவே பார்த்திங்கன்னா புதனோடு சேர்ந்து சுபத்துவம், வீடு கொடுத்த ஒரு ஆட்சி, அங்கேயே புதன் வந்து ஆட்சியாக இருக்கார். கூடவே பார்த்திங்கன்னா குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்குறாரு சூரியனை. சந்திரன் பார்த்திங்கன்னா கடகத்தில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். கூடவே ச செவ்வாய் பார்த்திங்கன்னா அங்கே நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கார். இது ஒரு நீசபங்க ராஜயோகம் அப்படின்னா பிரதமர் மோடி அவர்களுக்கு இருக்கிற ஒரு ஜாதக அமைப்பும், அவருக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் ஆட்சி பெற்று அங்கே சந்திரன் விருட்சகத்தில் நீசமாகி சந்திரமங்கல யோகம், அதாவது ஒரு ம ஒரு விதமான நீசபங்க ராஜயோகம் இதெல்லாம் கலந்து அவருக்கு இருக்கும். அதே போல் அமைப்பு தான் இவருக்குமே இந்த ilayathalapathi அவர்களுக்குமே இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா எப்படி ஒரு அரசியலில் வந்துட்டு வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம இந்த இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த லக்னாதிபதியே பார்த்திங்கன்னா லக்ன புள்ளியே இவருக்கு பார்த்திங்கன்னா உத்திர நட்சத்திரத்தில் வந்து விழுந்திருக்கு. உத்திரம் வந்துட்டு சூரியனோட நட்சத்திரம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். சூரியனும் சந்திரனும் செவ்வாய் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பில் இருக்கும்போது தான் ஒரு அரசியலில் ஒரு உயர் பதவி, ஒரு நல்ல ஒரு முதலமைச்சர் பதவி, பிஎம் இந்த ஒரு லெவலுக்கு போனோன்னாவே இந்த ஜாதக அமைப்பு இருந்தால் தான் வந்துட்டு ஒரு உயர்நிலை அடைய முடியும் அப்படின்னு நம்ம எல்லா எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் மிக சுபத்துவமாக இருக்கிறாரு, கூடவே பார்த்திங்கன்னா சனி இருக்கார், கூடவே புதன் வந்து ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். இதெல்லாம் ஒரு ஒரு நல்ல அமைப்பு தான். இந்த கூடுதல் பலமாக குரு வந்து பார்த்திங்கன்னா சூரியனை பார்க்குறாரு, சனியை பார்க்குறாரு, லக்னாதிபதியும் பா லக்னாதிபதியும் பார்க்குறாரு. இவ்வளோ ஒரு சுபத்துவமான ஒரு தன்மையில் இந்த சூரியன் வந்துட்டு இயங்கிட்டுருக்காரு. லக்னம் லக்னாதிபதியும் பார்த்திங்கன்னா ஆட்சி பெற்று ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கார். சரி, ஆட்சி பொறுப்பு, அதிகார பொறுப்பு, அதாவது அதிகாரம் அப்படின்னாவே செவ்வாய் தான் அதுக்கு காரகமாக இருக்குது. நூறு சதவிகிதம் என்பது டூ ஹண்ட்ரட் இரநூறு சதவீதமாக வேலை செய்கிறது தான் வந்துட்டு நீசபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி பார்த்திங்கன்னா அவர் ஜெயிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அவர் தோக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கண்டினியூஸாக வந்துட்டு பார்த்திங்கன்னா அவர் ஜெயிச்சுக்கிட்டே வராரு. மூன்று முறை பிரதமராக நம்மளுடைய பாரத பிரதமர் மூன்றாவது முறையாக வந்திருக்கார். அதுக்கான காரணம் என்னென்னா, இந்த நீசபங்க ராஜயோகம்ன்றது மிகப்பெரிய ஒரு யோகமாக ஜாதக கட்டத்தில் பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த யோகத்தில் இருப்பவர்கள் ஒரு முறை ஜெயிச்சிட்டாக்க அவங்கள வந்துட்டு மறுபடியும் வின் பண்ணுறதுன்றது ஆப்பனண்ட் வந்துட்டு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இதை விட வலுவான ஜாதகம் இருந்தால்தான் அவங்க வந்துட்டு வெல்ல முடியும் அப்படின்றது ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ இவருடைய ஜாதகம் பார்த்திங்கன்னா நீசபங்க ராஜயோகத்தில் ராஜயோக அமைப்பில் தான் இவருடைய ilayathalapathi அவருடைய ஜாதக அமைப்பே இருக்குது. அப்போ இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவருக்கு சுக்கிர தசை ஓடிட்டுருக்குது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்காரு. இப்போ சுக்கிர தசையில் குரு புத்தி ஓடிட்டுருக்குது. இப்போ அவர் என்ன செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவும் புதனும் சம்மந்தப்பட்டால் இந்த கல்வி சார்ந்த விஷயங்களில் வந்துட்டு இவங்க ரொம்ப ஆர்வம் காமிப்பாங்க அப்படின்றது ஒரு விதி இருக்குது. அதன்படி இவர் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டில் அவர் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு இந்த நல்லா படித்த மாணவர்களுக்கு, அதாவது முதல் மதிப்பெண் எடுத்த மா மாணவர்கள் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம்னு ஒரு பிரி பிரித்து அதற்கு தகுந்தால் போல் பண உதவியும் சர்டிஃபிகேட், அதாவது பாராட்டு விஷயங்களும் இவர் செஞ்சிட்ருக்காரு. அதுக்கான காரணம் என்னென்னா, இப்போ குரு பன்னிரெண்டாம் இடத்தையும் இப்போ அதாவது அவருடைய ஜா ஜாதக குரு பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்துட்ருக்காரு. புதன் வீட்டை, அதாவது மிதுன வீட்டையும் பார்க்குறாரு, அவருடைய ரெண்டாம் வீட்டையும் பார்க்குறாரு. லக்னத்துக்கு ரெண்டாம் வீடான துலாம் வீட்டையும் பார்த்துட்டு பா பார்ப்பார். இதுதான் அவருடைய ஜாதகம். இவருடைய சுக்கிர தசையில் குரு புத்தி இப்போ ஓடிட்டுருக்குது. இந்த புத்தியில் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அரசியல்லையும் ஆரம்பிக்கிறாரு. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் ராகு புத்தியில் தான் வந்துட்டு அவர் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ராகுவே பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்தில் தான் அவருக்கு உட்காந்துருக்கும், மூணாம் இடத்துல உட்காந்துருக்கும். இந்த மூணாம் இடத்தில் ராகு இருக்கு இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு தான். முடிவு எடுக்கிறதுல வந்துட்டு அவங்க வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறது எல்லாமே வந்துட்டு தைரியமாக எடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம், பாவ கிரகங்கள் இருக்கும் பொழுது. சரி, இந்த குரு இந்த சுக்கிர தசையில் குரு புத்தி என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி கல்விக்கான உதவிகளை செய்ய வைக்குது. இப்போ அவர் கல்விக்கான விஷயங்கள் தான் அவர் முழுக்க முழுக்க கல்வி உதவித்தொகை தான் இப்போ பண்ணிட்டு வர்றாரு. அதனால் பேரும் அவர் எடுத்துகிட்ருக்காருன்னு தான் சொல்லணும். அதன் பிறகு இந்த சுக்கிர தசையில் குரு புத்தி முடிந்து சனி புத்தி ஸ்டார்ட் ஆகும் இவருக்கு. இந்த சுக்கிர தசையில் குரு புத்தியை விட இவருக்கு சனி புத்தி மிகப்பெரிய மேன்மை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சனி இவருக்கு யோகாதிபதியாக வருகிறார், குரு பாதகாதிபதியாக வருகிறார். இருப்பினும் அவர் மறைந்து சொந்த சாரத்தில் இருக்கும் பொழுது கெடுதலை செய்ய மாட்டார். ஆனால் உயர்வை தருவாரா அப்படின்றது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்தான். ஆனால் அடுத்து வருகிற இந்த சனி புத்தி இவருக்கு மிகப்பெரிய மேன்மையை தரும். இப்போ இருக்கிறத விட அதிகமான ஒரு செயல்பாடில் அவர் அதிகமாக இன்னும் ஒரு நூறு சதவிகித ஃபோர்ஸில் வந்துட்டு ஈடுபடுறது வந்துட்டு இந்த சனி புத்தியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இவருடைய சனி புத்தி வந்துட்டு இயங்க போகுது. அப்போ இவருடைய அரசியலமைப்பை பாருங்கள், மிகப்பெரிய ஒரு மேன்மை, பாராட்டுகளையும் இவர் பெறத்துக்கான அதிக அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இருக்கிற குரு புத்தியே வந்துட்டு நல்ல புத்தி தான் இருந்தாலும் சனி புத்தி இவருக்கு சுக்கிர தசையில் சனி புத்தின்றது மிகப்பெரிய மேன்மையை தரும். முதல் முறையில் இவர் தோல்வி அடைந்து அதன் பிறகு இவர் வெற்றி பெற ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் நீசமாகி நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார். அப்போ ஒரு முறை தடுமாற்றம் இவருக்கு கண்டிப்பாக ஏற்படும். அதற்கப்புறம் வரக்கூடிய எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு அப்புறம் இவருடைய அரசியல் மிக தீவிரமாக இருக்கும். அதாவது இவர் வந்து ஒரு சிஎம் லெவலுக்கு இவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரெண்டாயிரத்தி முப்பது அப்புறம் சூரிய தசை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ வந்துட்டு இவருடைய லெவலை வேறு அப்படின்னு தான் சொல்லணும். மக்கள் வந்துட்டு இவரை பயங்கரமாக ஆதரி ஆதரிப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே இவருக்கு இவருக்கு வந்துட்டு ஒரு மக்களுடைய வரவேற்புன்றது மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய இந்த ஜாதக கணிப்பு. இவருடைய ஜாதக அமைப்பில் பார்த்திங்கன்னா இவருக்கு கீழே வேலை செய்கிறவங்க, அதாவது இவருக்கு கீழே நிர்வாகம் செய்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா மூணாம் இடம் தான் வரும். இந்த மூன்றாம் இடத்து அதிபதி பார்த்திங்கன்னா நீசமாக ஆனதுனால முதல்ல ஒரு நிர்வாகியை இவர் வந்துட்டு அமைப்பார். அவர்கள்லாம் வந்துட்டு சரி இருக்க மாட்டாங்க. அது போக போக இவருக்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த நிர்வாகிகளை மாற்றக்கூடிய ஒரு தன்மையை இவருக்கு கொடுக்கும் அந்த கிரகம். அப்போ அந்த நிர்வாகிகள்லாம் வந்துட்டு மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணுவார். அப்போ வந்துட்டு நிர்வாகிகள் வந்து ஸ்ட்ராங்காக ஆவாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா இவருக்கு கூடுதல் பலமாக அந்த நிர்வாகிகள்லாம் இருப்பாங்கன்றதான் என்னுடைய ஜாதக ஆய்வு. அப்போ இவருடைய ஜாதகம் அப்போ இவருடைய அரசியல் ஸ்ட்ரென்த் வந்துட்டு இன்னும் அதிகமாகும். கண்டிப்பாக இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே நீங்கள் பார்ப்பீங்க, இவருடைய ஓட் பேங்க்குன்றது மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு பேசப்படும். அதே போல் அடுத்து வர இந்த இந்த சுக்கிர தசையை விட அந்த சூரிய தசை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மேன்மை இவருக்கு கொடுக்கும் அப்படின்றது தான் உண்மை. மொத்தத்தில் இந்த ஜாதகம் பார்த்திங்கன்னா சினிமாவில் மட்டுமல்ல அரசியலிலும் சாதிக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு ஜாதகம்தான் அப்படின்றது என்னுடைய கணிப்பாக இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம்.